தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் முடிய உள்ள நிலையில் அரசியல் கட்சி வேட்பாளர்களுக்கு இணையாக சுயேட்சையாக போட்டியிடும் என்பி ராஜா பிரச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது அந்த பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுகவினர் எதிர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை 6 மணியுடன் அரசியல் கட்சிகள் தங்கள் பிரச்சாரத்தை நிறைவு செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் அரசியல் கட்சி வேட்பாளர்கள் பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு இணையாக சுயேட்சை வேட்பாளர்களும் பொதுமக்களை சந்தித்து தங்களது வாக்குறுதிகளை கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நாம் இந்தியர் கட்சி நிறுவன தலைவரான என்பி ராஜா டார்ச் லைட் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். இவர் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி வீடு உள்ள ஐயப்ப நகர் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அந்த பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த திமுகவைச் சேர்ந்த பெண்கள் மற்றும் ஆண்கள் என்பி ராஜா பிரச்சார வாகனம் அருகே சென்று உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு கோஷம் எழுப்பி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
10,000 ரூபாய் ஃபைன் போடுற சின்னம்
இதனைத் தொடர்ந்து சுயேட்சை வேட்பாளர் என்பி ராஜா தனது வாகனத்தை திருப்பி அடுத்த பகுதிக்கு சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது வேட்பாளர் என்பி ராஜா பேசும்பொழுது, நான் தூத்துக்குடி வளர்ச்சிக்காக பாடுபடுவேன், ஆகையினால் தனக்கு டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அப்போ இப்போ இந்த தேர்தல் வந்து ஏன் நான் நிக்கணும்னு முன் வந்தேன் அப்படின்னா, ஒரு காலத்துல மக்கள்கிட்ட கொஞ்சம் வரி வாங்கி அரசாங்கம் நடத்துனாங்க. இப்ப உலக வங்கி கடன்ல திட்டங்கள் நிறைவேற்றுறாங்க. இந்த தொகுதி இது வந்து பார்டர் மாதிரி, அங்க வலது பக்கம் தூத்துக்குடி எம்எல்ஏ தொகுதி, இங்க ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ தொகுதி. யாரோ ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ தொகுதியில யாரோ 4 பேர் போட்டி போடுவாங்க, ஒருத்தர் வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில 4 பேர் போட்டி போடுவாங்க, வெற்றி பெறுவாங்க. ஆனா இது மாநகராட்சிக்கு உட்பட்ட இடம். இந்த பகுதிக்கு தேவையானது ஒரு மழை காலங்களில் செய்யறதில்லை. 15 ஆண்டு காலமா தண்ணி கட்டுது, தண்ணி கட்டி வடிகால் ஒடிச்சு அதை வடிக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆகும், எல்லார் வீட்டுக்கும் தண்ணி வரும். அப்போ அந்த ஓடையை வந்து கட்டின காரணத்தினால இந்த வட்டம் தூத்துக்குடிக்கு அதிகமா மழை வந்திருக்கு. அப்போ அதிகாரிகள் வந்து ஆட்சிகள் மாறினால அதிகாரிகள் வேலை செய்யறாங்க, உலக வங்கி கடனை உண்டாக்குறாங்க.
அப்ப இத காலங்கள் போயிருது, வெற்றி பெறாங்க, காலங்கள் போயிருது, அரசு விழாக்கள்ல கலந்துடுறாங்க. ஆனா
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.